ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Ayiram poo Arumugam. Welcome to Ayiram poo Home Needs. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு புயல் வந்ததில் நம்மளுக்கு தண்ணி நிறைய பாருங்கள், ரோட்டில் நிறைய தண்ணி நிற்கிது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 7:30 மணிக்கு எங்களுக்கு தண்ணி ரோட்டுக்கு முன்னாடி வந்துருச்சு, வீட்டுக்கு முன்னாடியே. அது பார்த்துட்டு பார்த்தோங்கன்னா ரோட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தா அவ்வளோ தண்ணி நின்றுச்சு. ஆனால் ரோட்டெல்லாம் நிறைய தண்ணி போகுது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்களுக்கு 2015 தான் இதை மாதிரி வெள்ளத்தை நாங்கள் பார்த்தோம், அதேமாரி இருந்துச்சு. ஆனால் சீக்கிரம் தண்ணி வந்து எங்களுக்கு 2015 வற்றவே இல்லை. ஒரு 2 நாள் ஃபுல்லாக இருந்துச்சு, 2-3 நாள் ஃபுல்லாக தண்ணி இருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே தண்ணி வற்றி போச்சு. பாருங்கள், நிறைய தண்ணி போகுது. இது வந்து நிறையா தண்ணியை வந்து பார்க்குறதுக்காக நிறையா வண்டியில் ரவுண்ட்ஸ் போயிட்டு இப்படி வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்திருக்காங்க. 2015 பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏரி தண்ணி தான் நிறைய உடச்சி ஊற்றி நல்லா கொஞ்சம் தண்ணி நல்லா இருந்தது. ஆனால் இந்த வாட்டி தண்ணி பார்த்திங்கன்னா ஒரே சாக்கடை தண்ணியாக வந்திருக்கு. காலை வைக்கவே முடியல, ஒரே சாக்கடை தண்ணி, ட்ரைனேஜில் கலந்து ஒரே சாக்கடை தண்ணி தான் நிறைய வந்திருக்கு. எங்கள் வீட்டு காக்கா பாருங்களேன், இந்த காக்கா வந்து பிஸ்கட்டுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து மேரி கோல்டு பிஸ்கட் தான் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து தண்ணி பக்கத்துலேயே தண்ணி வச்சுருக்கணும். அந்த தண்ணி வச்சுட்டு அந்த பிஸ்கட்டை எடுத்து அதில் போட்டு ஊற வச்சு தான் சாப்பிட்டுட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காக்கா பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து நான்வெஜ்ஜு இதெல்லாம், இது சாம்பார் போட்டது, இதெல்லாம் சாப்பாடெலாம் சாப்பிடாது. வெறும் சாப்பாடு தான் வச்சு அதில் கொஞ்சோண்டு பால் ஊற்றி கொஞ்சம் பிசைஞ்சு வச்சா சாப்பிடும், இல்லைன்னா அது சாப்பிடாது. ஆனால் ரொம்ப அதிகமாக சாப்பிட்றது வந்து பிஸ்கட்டு தான் சாப்பிடும். அது வந்து மில்க்கு, மேரி கோல்டு, இதை மாரி தான் இந்த 2 ஐட்டம் பிஸ்கட்டு தான் சாப்பிடும். அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிறதெல்லாம் சாப்பிடாது இது காக்கா. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி உள்ள காக்கா. இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே அது வந்து எங்கள் வீட்டு கொடியில் வந்து நின்றுக்கும், கொடியில் வந்து உக்காந்துருக்கும். கொடியில் வந்து உக்காந்துருந்த பிறகு இது வந்து வாசலை எட்டி எட்டி பார்க்கும். பார்த்தீங்கன்னாவா வாசலை எட்டி பார்க்கும், கத்தும், காக்கான்னு கத்தும். யாராவது வராங்களா பார்க்குறாங்களா அப்படின்னு வந்து கிச்சன் கிட்டேயே வந்து பக்கத்தில் வந்து நிற்கும். அந்த பால்கனி பக்கத்தில், பின்னாடி மொட்டை மாடி பக்கத்தில் நின்றுக்கிட்டு கற்றுக்கிட்டே இருக்கும். நான் அப்பப்போ என்ன பண்ணுவேன், செல்லம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை நான் நம்ம குழந்தைங்கள எப்படி கூப்பிட்றோமே அதேமாரியே நான் அதே கூப்பிடுவேன், செல்லம் தங்கம்பம். ஆனால் அது பார்த்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நன்றி உள்ள காக்காவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த புறா பாருங்களேன், காலையிலே எழுந்திரிச்சோன்னே புறா வந்து அந்த காக்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி உள்ள காக்காவாக இருக்கும். இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்துடும், 5-6 மணிக்கெல்லாம் வந்து உக்காந்துரும். காக்கா கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புறா வந்துடும். கிட்டத்தட்ட புறா வந்து ஒரு 100 புறா கிட்ட வரும். அந்த புறாவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கதவு சாத்திருந்தா டம்மா டம்மால் வந்து அடிக்கும் அந்த புறா வந்து.
அதுதான் எங்களை ஃபஸ்ட்டு எழுப்பி விடும். அப்போ வந்து நான் சொல்லுவேன், இந்த ரேஷனில் கோதுமையெல்லாம் வந்து வாங்கி அந்த புறாவுக்கு டெய்லியும் காலையிலே போடணும். காலையில எழுந்திரிச்சோடனே புறாவுக்கு வந்து கோதுமை போட்டுட்டு தான் போவேன். அடுத்தது ரெண்டாவது வந்து காக்காவுக்கு பிஸ்கட் வைக்கணும். அடுத்தது மூணாவது என்ன சமையல் வேலை பார்க்கணும் காலையில். இந்த வேலை ரொட்டேட்டாக எனக்கு காலையில் எழுந்திரிச்சோடனே வேலை. புறா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க புறாய்க்கு எதுவும் போடக்கூடாதும்பாங்க, காக்காவுக்கும் அது மாதிரி பண்ணக்கூடாதும்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வாயில்லாத ஜீவனுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு கொடுத்தோம்னா அது ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்ல முடியும் எனக்கு. அது நமக்கு 6 அறிவுன்னா அதுக்கு 5 அறிவுன்னா அது கூட 5 அறிவு உள்ள ஜீவனத்துக்கிட்ட நம்ம பழகிட்டோம்னா ரொம்ப நம்ம அதை விட்டு பிரியவே முடியாதுங்க. ஆனால் அந்த காக்கா பாருங்கள், அந்த காக்காவும் புறாவும் அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்ப பிரியமாக இருப்பேன். வந்து செடி வளர்க்குறது ரொம்ப செடி பூச்செடிங்க நிறையா வளர்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பப்படும். அதுங்க அது மாதிரி தான் வாடி போச்சுன்னா உடனே மனசு கஷ்டப்படும். அதுக்கும் அது மாதிரி காலைல எழுந்திரிச்சோடனே தண்ணி செடிக்கு தண்ணி ஊற்றணும், அது செடியெல்லாம் க்ளீன் பண்ணணும், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பேன் நான். இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த செடி வளர்க்குறது இதெல்லாம். இந்த காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது, புறாவுக்கு வந்து கோதுமை போடுறது, இந்த வேலையெல்லாம் எனக்கு ரொட்டேட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். ரொட்டீனாக வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த வேலையெல்லாம் எனக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.